சார் வணக்கம். இப்போ இங்கே திருப்பூரில் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக ஒரு பனியன் பஜார் வந்து உதயமாயிருக்கு.
வணக்கம். ஆமாங்க,
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் தீபாவளிக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு போட்டிருந்தோம் தீபாவளி பனியன் பஜார் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழித்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சிறப்பான முறையில் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பாதுகாப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஒரு அலுமினியம் ஃபேப்ரிகேஷன் ஒரு ஸ்டைலில் மாடர்னாக நல்ல விதமாக இந்த இருபத்தஞ்சி கடைகளை வந்து அமைச்சிருக்கோம். இந்த இருபத்தஞ்சி கடைகளை இப்போ அமைச்சு ஜஸ்ட் ஒன் வீக் தான் ஆகுது. பார்த்தீங்கன்னா completely totally new style variations, western style, அப்புறம் Indian boys, girls, mens, womens, childrens எல்லா ஏஜ் கவர் ஆகிற மாதிரி ஒரே கிளையின் கீழே இருபத்தஞ்சி கடைகளை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த பனியன் பஜார் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் ரெகுலராக உள்ள பஜார். சண்டே பஜார் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ரெகுலர் பனியன் பஜார். எல்லா item available, quality with reasonable price தான்.
காலையில் எத்தனை மணிலேருந்து நைட் எத்தனை மணி மட்டும் நீங்கள் கடை திறந்துருக்கீங்க?
காலையில் எட்டு மணிக்கு கடை ஆரம்பித்தோம்னா நைட் பத்து மணி வரைக்கும் கடை இருக்கும்.
அதாவது வாரம் பூரா செயல்படும் இல்லைங்களா?
வாரம் முழுவதும் கடை செயல்படும், லீவு கிடையாது.
லீவ் இல்லை. இது வந்து மக்களுக்கு வந்து எந்த எந்த நேரம் வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி அவங்க சந்தோஷப்பட முடியும்.
தா தாராளமாக அவங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கடைகளில் வந்து பத்து ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் எல்லா ஐட்டம்.
அப்போ இங்கே யார் வந்தாலும் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைத்து விதவிதமான புதிய ஆடைகளும் நாங்கள் பார்த்தோம். அது எல்லாமே அங்கே கிடைக்குது, அப்படித்தானே?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இங்கே பஜாருக்குள்ள வந்து யாரும் வந்து வெறுங்கையோடு போக முடியாதுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒன்று வாங்கிட்டு தான் போகிற மாதிரி தான் நாங்கள் சிஸ்டத்தை வச்சுருக்கோம். அந்த மாதிரி தான் இங்கெல்லாம் இருக்குது.
ஒரு குறைந்த தொகை உள்ள மக்கள் வராங்க. அவங்கனாலையும் இது வந்து அவங்கனாலையுமே அது ஆடைகள் வாங்க முடியுமா இந்த பனியன் பஜாரில்?
இப்போது இந்த பஜாருடைய பேசிக்கை பார்த்தீங்கன்னாவே நடுத்தர வர்க்கமான மக்களுடைய பேசிக் தான் தொடர்ந்து வந்து எங்களுக்கு பத்து பதினோரு வருஷமாக ஆதரவு ஆதரவு கொடுத்து நடந்துட்டு இருந்த பஜார் தான். இயற்கை ஒரு சீற்றத்தினால ஒரு சின்ன ஒரு ஒரு பின்னடைவு ஏற்பட்டு மீண்டும் மக்களுடைய ஆதரவை நாடி தான் நாங்கள் இந்த பஜார் தொடங்கியிருக்கோம்.
ஆ நாங்களும் அதை பார்த்தோம். ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னால் ஒரு சிறிய விபத்து ஏற்பட்டது.
ஆமாங்க
அது மறுபடியும் மீண்டு வந்து இப்போ மறுபடியும் புதிதாக நீங்கள் தொடங்கி தொடங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாம்
நல்லபடியாக கட்டமைச்சிருக்கீங்க. இப்போ கடைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க
நவீனமயமாக இருக்குது. அதில் அதுவும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மக்களும் வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஒரு சுதந்திரமாக வந்து இட வசதியோடு வந்து மக்கள் கொள்முதல் பண்ணுறதுல அவங்களும் வந்து ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்காங்க.
ஆமாம்.
எவ்வளோ பேர் வந்தாலும் கூட்ட நெரிசலை வந்து தவிர்க்கிற மாதிரி இட வசதிகள் எல்லாம் பண்ணி கொடுத்து ரொம்ப ஃப்ரீயாக எல்லாரும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி காற்றோட்டமான ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுத்துருக்கீங்க.
இந்த அளவுக்கு எல்லாமே ஆமாம் இதான் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஆமாம் பண்ணி ஆமாம்.
ரொம்ப அற்புதமான விஷயம் இது.
உங்கள் மூலிமா நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு பொருளுக்கு ஒவ்வொரு கடையாக போய் தொலைவ வேண்டியதில்லை. ஒன்ஸ் நீங்கள் பஜாருக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டீங்கன்னாவே உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அத்தனை பொருளை சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம். உதாரணத்துக்கு வெளியே வாங்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரம் ரூபா பொருள் பனியன் பஜாரில் வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிடலாம். எல்லா விதமான வயதினருக்கும் பிறந்த குழந்தையிலிருந்து முதியோர் வரைக்கும் இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு ஏற்றவர்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த திருப்பூர் ஐட்டம்ஸ் போக கல்கத்தா, மும்பை அங்கேருந்து வ வரக்கூடிய ஐட்டம்ஸும் இங்கே அவைல அவைலபிலிட்டி இருக்குது. மார்க்கெட் ரேட்டை விட சீப்பாக நீங்கள் வாங்கலாம்.
இப்போ வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு இந்த இடம் வந்து எவ்வளோ சுலபமா வந்து சேர முடியும் அப்படிங்கிற ஒரு லேண்ட்மார்க் ஒன்று சொல்லுங்க.
ரொம்ப ஈஸி. இங்கே திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதே சமயத்தில் டவுன் ஹால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதே போக நெஞ்சப்பா பள்ளி ஹை ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இந்த பஜார் வந்து சிச்சுவேட்டட் ஆகிருக்கு. அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்லேருந்து ஜஸ்ட் ஆன் the வேல ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ், ஒரு five minutes walkable distance. Through bus stand to bazaar பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் ஒன்லி.
அப்ப இது வந்து திருப்பூரோட முக்கியமான ஒரு மைய மைய பகுதியில் இருக்கு.
ஸோ அது ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் பிளேஸில் இருக்குது. ஆமாம்,
வெளியூர்ல இருந்து எங்க இந்தியாவில இருந்து எங்க வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கினாலும் பஸ் ஸ்டாண்டு வந்தாலும் நடைப்பயணத்திலே வந்து சேர்ந்து வாங்க முடியிற தூரத்துல தான் அந்த பனியன் பஜார், புதிய பனியன் பஜார் அமைஞ்சிருக்கு.
வந்தாலும் இங்கே வாங்கிக்கலாம், பஜாருக்கு வந்துடலாம், வாங்கிக்கலாம். ஆமாம், பஜார் வந்து சப்போர்ட்டிங்கில் இருக்குது. ஆமாம், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்களில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வந்து நாங்கள் கொண்டு வரக்கூடிய பிளானிங்லாம் பண்ணியிருக்கோம். இங்கே செக்யூரிட்டிஸ் இருக்குது, பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, பாதுகாப்பான முறையில் அமைப்புகள் இருக்குது, செக்யூரிட்டிஸ் are available. எல்லாம் உண்ட உண்டான வரக்கூடிய மக்களுக்கு என்னென்ன அவங்களுக்கு தேவைப்பட்டதோ எல்லா விதமான ஒரு ஹியூமானிட்டி ஃபெசிலிட்டி நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நாங்கள் உங்கள் மூலியமாக கேட்டுக்கிறது என்னென்னா, மக்களுடைய ஆதரவு தொடர்ந்து பத்து வருஷமாக கொடுத்துட்டு இருந்தீங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும். நீங்கள் தான் எங்களுடைய பில்லர்ஸ். உங்களுடைய ஒரு ஆதரவுலையும் நட்பிலையும் அன்பிலையும் தான் இந்த பஜார் தொடர்ந்து இயங்கும். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கும்படி இந்த சேனல் மூலியமாக நான் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், வருகை தாருங்கள். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை விட பெஸ்ட்டாக வாங்கிட்டு போகலாம், சந்தோஷப்படலாம்.
இன்னொரு இந்த பனியன் பஜார், புதிய பனியன் பஜாரை பத்தி கொஞ்சம் ஒரு விஷயம் புதுசா சொன்னாங்க.
சொல்லுங்க.
இப்போ வந்து மக்கள் வந்து இங்க ஒரு விலை சொன்னாங்கன்னா அவங்க குறைச்சு குறைச்சும் கொடுக்குறாங்க. ஒரு வியாபாரிகள் வந்து அனுசரித்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற கண்ணோட்டம் வந்து இங்க நிறைய இருக்கு. அவங்க திருப்தி பட்டு தான் போறாங்க. கட்டன் ரேட்டு இவ்வளவுதான் வேணும், பிக்சட் ரேட்டு இங்க பண்ணல அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இப்போ எப்படி சொன்னீங்கன்னா, இப்போது நம்ம ஒரு ரேட் சொன்னோம்னா கூட நெகோசியேஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டன் ரேட்டை இந்த ப்ரைஸ் தான் கொடுத்தாகணும்னு கட்டாயம்லாம் படுத்துறதில்ல. அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி சாட்டிஸ்ஃபேக்ஷனான அதே சமயத்தில் டொமஸ்டிக்கில் பிராண்டு பியூர் பீஸ் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரேட் கம்மிங்கிறக்க குவாலிட்டியில் எந்த கையும் நாங்கள் வைக்க மாட்டோம். என்ன காரணம்னா, உற்பத்தி செய்கிறவங்க நேரடி விற்பனையில் நிற்கிறோம். எங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் செலவு ரொம்ப கம்மி. ஏன்னா நாங்களே தயாரிக்கிறோம், நாங்களே விற்பனையில் நிற்கிறோம். அது அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியூர் சில கம்பேர் பண்ணீங்கன்னா இங்கே குவாலிட்டி அண்டு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரீசனபிளாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் பஜாருக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், வாங்கி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே நாலு பேர் சொல்லுவீங்க பஜாரை பற்றி.
மக்கள் மக்களோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர் வரைக்கும் அனைத்து அஹ், ஆடைகளும் இங்கே கிடைக்குது, மிக குறைந்த விலையில கிடைக்குதுங்கிற ஒரு ஆத்ம திருப்தி அவங்க சந்தோ முகத்தில் பார்க்கும்போது அந்த சந்தோஷம் நம்மளுக்கு நல்லா தெரியுது. இது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இது அனைத்து தரப்பினரும் பயன்பெற்று மகிழ்ச்சியா குடும்பத்தோட அஹ், நண்பர்களோட அஹ், இருப்பாங்க, இருக்கிறாங்க அப்படிங்கிற
ஆமாம், அந்த வகையில் இருக்கு. வந்து வாங்கணும். ஆமாம் ஆமாம் அவங்க உற்றார் உறவினர்களுக்கு அவங்க எடுத்து சொல்லணும், இந்த மாதிரி காதர்பேட்டையில் பனியன் பஜார் ஆரம்பிச்சிருக்காங்க, நியூ ஜென்ரேஷன் போட்டிருக்காங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஒன்ஸ் வந்து பாருங்கள், ஒரு விசிட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், வாங்கி மகிழுங்க, உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி. இங்க எவ்வளவு கடைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இங்கே இருபத்தஞ்சு கடைகள் இருக்குது. ஒவ்வொரு கடைகளும் ஒவ்வொரு விதமான வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கலாம். அவசியம் வாங்க. உங்களை நட்போட இன்முகத்தோடு நாங்கள் வரவேற்கிறோம்.
நன்றி, வணக்கம். மக்கள் அனைவரும்
உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பனியன் பஜார் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி.
விலை குறைந்த ஆடைகளை எடுத்து ச- திருப்திகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அவங்க அஹ், இன்புற்று இருக்க நாங்கள் வாழ்த்துகிறோம்.
கண்டிப்பாக
நன்றி, விடைபெறுகிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.